எலிஃபண்ட் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த எலிஃபண்ட்டுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே காலில் வந்து ஒரு சின்ன கயிறு போட்டு கட்டி வச்சுருவாங்க. ஸோ அது சின்ன வயசுலேருந்து வளர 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 அது சின்ன வயசுலேயே ரொம்ப ட்ரை பண்ணும், அது வெளியே வர முடியாது. ஸோ அதுக்கப்புறம் அது பெரிய ஜெயண்ட்டாக எலிஃபண்ட்டாக மாறினதுக்கப்புறம் கூட ஆஹ், ரொம்ப சிம்பிளாக ஒரு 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 சங்கிலியில் கட்டி போட்டிருப்பாங்க. பட் அது ஆக்சுவலி யானைக்கு அது ஒன்றுமே கிடையாது. அது நினச்சது அப்படின்னா அதை உடச்சிட்டு வெளியே வர முடியும். பட் ஆக்சுவலி யானைக்கு அந்த உள்ளுக்குள்ளேயே அந்த ஹேபிச்சுவலாக அது மைண்டில் வந்து ப்ரிப்பேர் ஆகிடுது, இல்லை இது என்னால் வர முடியாது அப்படின்னு நினச்சி அந்த சங்கிலியிலேருந்து அதை வெளியே வரல, ரைட்டா? இதே மாதிரி தான் மக்கள் எல்லாரும், நம்ம எல்லாருமே அப்படி தான். ஏன்னோ ஏதோ ஒரு விஷயத்த பழசை நினச்சிக்கிட்டு இல்லை என்னது வெளியே வர முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி மைண்டில் அதை திரும்ப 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 யோசிச்சு அதே தாட்ஸ்லேயே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்களால வெளியே வரவே முடியாது. ஆனால் ஆக்சுவலி ப்ராப்ளம் பெருசா நம்ம பெருசா, ப்ராப்ளம் பெருசா நம்ம பெருசா அப்படிங்கிற இந்த கேள்வி கேட்டோம் அப்படின்னா அந்த வெளிச்சம் வெளியே வர முடியும். It's classic story இது. I thought I'll share this. நான் லைஃப்பில் ஒரு தடவை வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா, இல்லை இல்லை நான் காரை ஓட்டக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்கிறது மாதிரி, லைஃப்பில் ஒரு சின்ன ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னா ஆஹ், தேங்கி போய் நிற்காம, ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அப்படியே தேங்கி போய் நிற்காம we have to bounce back, right? மறுபடியும் வந்து ட்ரை பண்ணி அதுலேருந்து வெளியே வர முடியும். Because problem பெருசா நம்ம பெருசா, இந்த கேள்வியை கேட்டே இருங்க. Have a great day. Bye.